எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு தமிழ்நாடு அரசு பணிகளில் தமிழ்நாடு அரசு பணிகளில் அரசமைப்பு சட்டத்தின்படி அரசமைப்பு சட்டப்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம் வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். கர்நாடகாவில் இருப்பதை போல, கர்நாடகாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பத உயிர் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். எஸ்சி எஸ்டி பின்னடைவு பணியிடங்களை எஸ்சி எஸ்டி பின்னடைவு பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும்.
தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி எஸ்டி பணியாளர்கள் கூட்டமைப்பு ஒற்றை கோரிக்கையை முதன்மைப்படுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறது. பல கோரிக்கைகள் உள்ளன என்றாலும் முதன்மையான கோரிக்கை அரசமைப்பு சட்டம் பதினாறு நாலு ஏவின் படி இடஒதுக்கீட்டு பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டுக்கான ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதாகும். மேலும் பின்னடைவு காலி இடங்களை நிரப்ப வேண்டும், குரூப் டி பணியிடங்களை அரசு பணியிடங்களாக மாற்ற வேண்டும், மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. மீண்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே இது போன்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறோம், மீண்டும் நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைப்பே அமைந்திருக்கிறது. அடுத்து இதே இடத்தில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையில் வருகிற ஏழாம் தேதி மீண்டும் ஒரு அறப்போராட்டம் நடைபெற உள்ளது. இப்படி தொடர்ந்து மீண்டும் மீண்டும் நாம் போராடுவதற்கு என்ன பின்னணி, என்ன காரணம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம் என்றாலும் கூட பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை உள்ளது. இதில் பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது நீண்ட காலமாக சொல்லி வருகிற கோரிக்கை. அதுபோல குரூப் டி பணியிடங்களை அரசு பணியிடங்களாக மாற்ற வேண்டும் என்பதும் அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டை ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் அதையும் நீண்ட காலமாக நாம் சொல்லி வருகிறோம். இப்போது புதிதாக நாம் வலியுறுத்தக்கூடிய இரண்டு கோரிக்கைகள், ஒன்று மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் அடிப்படையிலே என்ன மக்கள் தொகை இருக்கிறதோ அந்த மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்பதாகும். இப்ப ஷெட்யூல் காஸ்டுக்கு பதினெட்டு சதவீதம், ஷெட்யூல் டிரைப்ஸ் பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம் என்று பத்தொன்பது சதவீதம் தான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையிலே அது மேலும் இரண்டு மூன்று சதவீதம் உயர்ந்திருப்பதாக தெரிகிறது. ஆகவே அந்த மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையிலே இடஒதுக்கீட்டின் அளவையும் உயர்த்த வேண்டும் என்று நாம் கோருகிறோம். இவ்வளவு காலம் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மேல் போகக்கூடாது என்ற ஒரு உச்சவரம்பை காரணம் காட்டி வந்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இதற்காக தனி போராட்டத்தை அனைத்து கட்சியினரும் முன்னெடுத்து அரசமைப்பு சட்டத்திலே ஒன்பதாவது அட்டவணையிலே இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்கிற உச்சவரம்பு இருக்கிற காரணத்தினால் அறுபத்தி ஒன்பது என்பது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என்று ஆகிவிடும். ஆகவே அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தமிழ்நாடு அரசு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் இந்திய ஒன்றிய அரசு அதை அரசமைப்பு சட்டத்தின் அட்டவணையிலே இணைத்துக் கொண்டது. அது ஒரு பாதுகாப்பு கருவி. எனவே அறுபத்தி ஒன்பது சதவீதம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. அதே வேளையில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்கிற உச்ச நீதிமன்ற தீர்ப்பும் இருக்கிறது என்கிற நிலையில் மக்கள் தொகை அடிப்படையிலே மேலும் இடஒதுக்கீட்டை உயர்த்தாமல் இருக்கிறார்கள். உயர்த்த முடியாது என்று ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு அந்த உச்சவரம்பை ஒரு பொருட்டாக கருதாமல் முன்னேறிய சமூக பிரிவினரில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர் என்று ஒரு பிரிவை உருவாக்கி இ டபிள்யூ எஸ் என்று சொல்லி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்ற ஒரு பிரிவை உருவாக்கி பத்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கிவிட்டார்கள். அப்படி என்றால் இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி வழங்கப்பட்டிருக்கிறது இ டபிள்யூ எஸ். இப்போது யாரும் அந்த உச்சவரம்பை பேசுவதே இல்லை. இந்த பத்து சதவீதம் முன்னேறிய சமூக பிரிவினருக்கு, பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு எங்கிருந்து எடுத்து தரப்படுகிறது?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி நாலாவது திருத்தத்தின்படி, அதாவது பதினாறு நாலு ஏவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அனைத்து பதவி உயர்வுகளிலும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து இதை அமுல்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் சமூக நீதி ஏற்பாடாக அனைத்து பிரிவினரும் பிரதிநிதித்துவம் பெறுகின்ற வகையில் நடைமுறையில் இருந்த இருநூறு ரோஸ்டர் முறை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து நிறுத்தம் செய்யப்பட்டு விட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே வழங்கியிருந்த அந்த சமூக நீதி அடிப்படையிலான இருநூறு ரோஸ்டர் முறை பணிமூப்புகளை எல்லாம் ரத்து செய்து மதிப்பெண் அடிப்படையிலே அந்த பணிமூப்புகளை எல்லாம் மறுநிர்ணயம் செய்துவிட்டார்கள். இதன் காரணமாக எஸ்சி எஸ்டி அலுவலர்கள் அனைவருமே மிக பின்தங்கிய இடங்களிலே பணிமூப்பை பெற்று பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றிருந்த அந்த பதவி உயர்வுகளிலிருந்து அவர்கள் கீழிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெற்றிருந்த ஊதியத்தில் மாத ஊதியத்திலேயே இருபது இருபது ஆயிரம் வரை இழப்பினை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையிலாவது தமிழ்நாடு அரசு அந்த பதினாறு நாலு ஏவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம். கவன ஈர்ப்பா கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் நடத்தி வருகிறோம். மீண்டுமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்று நடத்தி வருகிறோம். இந்த பதினாறு நாலு ஏவை தமிழ்நாட்டிலே நடைபெறு நடைமுறைப்படுத்துவதின் வாயிலாக யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை.
பிசி எம்பிசி பிரிவினர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அதிக அளவிலே கிடைத்திருக்கிறது. எஸ்சி எஸ்டி மக்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை மட்டும்தான் நாங்கள் கேட்கிறோம். ஆகவே யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அதே போன்று இந்த சட்ட திருத்தத்தை அமல்படுத்துவதின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு எந்த சட்ட சிக்கலும் ஏற்பட போவதில்லை. அவர்களுக்கு கூடுதலாக நிதி செலவினமும் இதிலே ஏற்பட போவதில்லை. இது முழுக்க முழுக்க தமிழக அரசினுடைய கொள்கை முடிவு சார்ந்தது. தமிழ்நாடு அரசு சமூக நீதி கொள்கையை கடைபிடிக்கின்ற அரசு என்பதால் சமூக நீதியிலேயே அடித்தள சமூக நீதியாக இருக்கின்ற இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்குகின்ற இந்த பதினாறு நாலு ஏவை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானது, சாதாரணமானது, வழக்கமானது. இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய சமூக நீதி என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பதவியேற்று உடனே பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று வாக்குறுதியை அளித்தார். அதற்கு அடுத்ததாக ஆறு மாதங்கள் கழித்து அரசாணையை வெளியிட்டு பத்தாயிரத்தி ஐநூத்தி இரண்டு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார்கள், அரசாணை வெளியிட்டார்கள். ஆனால் அறிவித்து மூன்றாண்டுகள் கடந்தும் இதுவரை பல பத்தாண்டுகளுக்கு முன்பாக வழங்கியிருக்க வேண்டிய எஸ்சி எஸ்டி இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள் இன்று வரை வழங்கப்படவில்லை. ஆகவே மேலும் காலதாமதப்படுத்தாமல் அந்த வேலை வாய்ப்புகளை எஸ்சி எஸ்டி பிரிவு இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வாயிலாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக எஸ்சி எஸ்டி பிரிவினர்கள் அதிக அளவிலே வேலைவாய்ப்பை பெற்று வந்த குரூப் டி பணியிடங்கள், துப்புரவு பணியிடங்கள், ஓட்டுநர், பெருக்குபவர், அடிப்படை பணியாளர் என்ற உடல் உழைப்பு பணியிடங்கள் அனைத்தும் இப்பொழுது தனியார்மயமாகி அத்தை கூலிக்கு வேலை பார்க்கின்ற ஒப்பந்த பணிகளாக மாறிவிட்டன. ஆகவே அவர்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. சமூகத்திலே அவர்கள் மேலும் பின்தள்ளப்பட்டு சமத்துவம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே அந்த குரூப் டி பணியிடங்களை மீண்டும் அரசு பணிகளாக மாற்ற வேண்டும், மீண்டும் அரசு பணிகளாக நியமனம் செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த நாற்பது ஆண்டுகளாக எஸ்சி எஸ்டி பிரிவினருக்குரிய இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு உயர்த்தவில்லை. ஒவ்வொரு மக்கள் தொகை அடிப்படையிலும் மக்கள் தொகைக்கு ஏற்ப எஸ்சி எஸ்டியினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் நாற்பது ஆண்டுகளாக உயர்த்தி வழங்கப்படவில்லை. கடைசியாக எடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடந்தது. அந்த கணக்கெடுப்பின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய மக்கள் தொகை இருபத்தி நாலு சதவீதம் தமிழ்நாட்டில். ஆனால் இன்று நடைமுறையில் இருப்பது பதினெட்டு பிளஸ் ஒன்று என்று பத்தொன்பது சதவீதம் மட்டுமே நடைமுறையில் இருக்கிறது. அதை இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையிலாவது இருபத்தி நாலு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கேட்பதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொள்கிறோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இனியும் இது போன்ற போராட்டங்கள் மக்கள் போராட்டமாக மாறுவதற்கு முன்பாக எஸ்சி எஸ்டி மக்களுக்குரிய சமூக நீதியை தமிழ்நாடு அரசு வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி. ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி எஸ்டி பணியாளர் கூட்டமைப்பு, எம் குமார்.